வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்மாக்டவுன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிருச்சுங்க. நம்ம அண்டர்டேக்கருக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அப்டேட் இதெல்லாம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி ஸ்மாக்டவுனை பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய ஆடியன்ஸ் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வெறும் 4000 சில்லறை தான். வழக்கமாக 12,000 13,000 அளவுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க. ஆனால் ஸ்மாக்டவுன் மிந்தி மாதிரிலாம் இல்லையே. ரோமன் இல்லை, பங்கு இல்லை, seth Rollins இல்லை, நாங்கள் கோடி ரோட்ஸை வச்சு அரைச்சமாவ அரைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எங்கேருந்து ஃபேன்ஸ் எல்லாம் வருவாங்க? டிக்கெட்டு வேறு ரேட் அதிகம். அதனால் ஸ்மாக்டவுன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோவஸ்டான ஆடியன்ஸோடைய கெப்பாசிட்டி இருந்தது. சரி, அதை விட்டுதல்லுங்க. ஷோவை அவங்க நல்லா கொண்டு போனால் தான் டிவி ரேட்டிங் நல்லாயிருக்கும். பொதுவாகவே 2000க்கு அப்புறமா WWE viewership குறைய ஆரம்பிச்சுது. ஏன்னா நிறைய பேர் வந்து மொபைலில் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மொபைல்லேயே WWE பார்க்கலாம் அப்படிங்கிற போது டிவியில் பார்க்கவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாக தானே ஆகும். ஸோ அதனால் ரொம்பவே கம்மியாயிருச்சு. இப்போது ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப் அப்படிங்கிறது 2024க்கு வருவோம், 2.3 மில்லியன் அளவுக்கு இருந்தது. அதாவது 23 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா டிவியில் பார்க்குற அளவுக்கு இருந்தது. யூஎஸ்ஏ நெட்வொர்க்கு போனதுக்கு அப்புறமா அது கம்மியாச்சு. கம்மியாகி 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 இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்கு தெரியுமா? 2 மில்லியன், 1 மில்லியன், அதுக்கும் கீழே கேக்கு வந்துருச்சு. அதாவது 1 லட்சம் பேர் கூட இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனை அமெரிக்காவில் லைவாக டிவியில் பார்க்கலையாங்க. டிவியுடைய ரேட்டிங் எவ்வளோ தெரியுமா? வெறும் 93,000 கே. அதாவது ஒரு காலத்தில் 10 லட்சம் 20 லட்சம் பேர் பார்த்த அந்த ஷோவை இப்போ வெறும் லட்சத்துக்கு கீழே பார்க்குறாங்கன்னா உண்மையிலேயே மோசமான விஷயந்தான். ஸோ ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப் அப்படிங்கிறது இவ்வளவு மோசமாக போயிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஐயன் ட்ரிபிள் ஹெச் தான். ஏன்னா அவர்கிட்ட நல்ல நல்ல ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. ராண்டி ஆர்டன் இருக்கிறாரு, Roman Reigns இருக்கிறாரு. அவங்களெல்லாம் எதுக்கு வீட்டில் உட்கார வச்சுட்டு நான் புது யங் டேலண்ட்ஸை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா போரிங்கான ஸ்டோரி லைனையும் மொக்கையான எபிசோடையும் கொடுக்கறதுனால தான் ஸ்மாக்டவுன் அந்தளவுக்கு கேவலமாக இருக்குது. அதுவும் கோடி ரோட்ஸ் கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக பார்க்க முடியலை. இஜியா டிராகனாவா ஓப்பன் சேலஞ்சு விட்டு ஸ்மாக்டவுனை காப்பாற்றிட்டு இருக்காரு. கோடி ரோட்ஸு என் கதையை ஆரம்பிக்கட்டுமா தாய் குழம்பேன்னு சொல்லிட்டு கழுத்தை அறுத்துட்டு இருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நல்ல சாம்பியன் ஸ்மாக்டவுனுக்கு தேவை, அப்பந்தான் விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ராவை கம்பேர் பண்ணும்போது ஸ்மாக்டவுன் ரொம்ப மொக்கங்க. ஆமாம், ராவோட வியூவர்ஷிப்பை ஏன் ப்ரோ சொல்ல மாட்டேங்கன்னா, ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் ஆகுதுங்க. அவங்க டேரக்ட்லி சொல்ல மாட்டாங்க. 2-3 வாரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய ராவோடைய வியூவர்ஷிப்பை பற்றி சொல்லுவாங்க. ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் ஆகிறதுனால டிவிலையும் பார்க்குறதும் ரேட்டிங் உண்டு, மொபைலில் பார்க்குறதும் ரேட்டிங் உண்டு. அப்படி பார்க்கும்போது டோட்டல் கவுண்ட் பார்க்கும்போது ஒரு 5 மில்லியன் அந்த அளவுக்கு வரும். என்னப்பா 5 மில்லியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அந்த அளவுக்கு வரும். அதாவது 50 லட்சம் பேர் லைவாக பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மொபைலில் பார்க்குறதும் உண்டு இல்லை, டிவியில் பார்க்குறதும் உண்டு இல்லை, அப்படி டோட்டலாக உண்டு. ஸோ லைவாக பார்த்துறாங்க, அது ரா நடக்கும்போது லைவாக பார்க்குறாங்கன்னா 2.5 மில்லியன், அதாவது 25 லட்சம் பேர் ஒன்று உண்டு. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டிவிலையும் பார்க்கலாம், மொபைலையும் பார்க்கலாம், அதனால ரேட்டிங் அதிகமாக உண்டு. உலகம் முழுக்க பார்க்குறாங்கல்ல, அதனால ரேட்டிங் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஆனால் ஸ்மாக்டவுன் இந்த அளவுக்கு மோசமாக போகும்னு எதிர்பார்க்கலங்க. அந்த ஆள் ஸ்மாக்டவுனுக்கு வரணும்னு நினைக்கிறேன். யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? நம்ம ஓடிசி Roman Reigns. அவர் வந்தால் தான் பழையபடி ஸ்மாக்டவுன் ஆகும் போல இருக்குது. அண்டர்டேக்கருக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு வந்து அண்டர்டேக்கர் வந்து காரில் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போது அவரோட ஃபேன் வந்து குறுக்கால போயிருக்காரு போல இருக்குது. அவரோட ஃபேன் தான். ஸோ அண்டர்டேக்கரை பார்த்தோன்னா, தி அண்டர்டேக்கர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணியிருப்பாரு போல இருக்குது. நம்ம ஊரில் தான் அந்த விஜய்க்கு மாநாடு நடக்கும்போது தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காருக்குள்ளெல்லாம் விழுந்து இறந்து போனாங்கல்ல, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கரை பார்த்தோன்னா ஏதோ ஒரு ஃபேன் வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு போல இருக்குது. அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் கிக்கி ஏறி மப்பு மேலே ஏறி இருந்திருக்காரு போல இருக்குது. அப்படியே விட்டு ஏற்றிட்டாரு. ஸோ ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ட்ரங்க் அண்ட் டிரைவ் எப்படின்னா இருந்தாலும் அண்டர்டேக்கர் வந்து குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டியிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய விபத்தாயிருச்சு. அண்டர்டேக்கர் மயிரிழையில் உயிர் தப்பி விட்டார். எஸ் மக்களே, ஸோ நம்ம அண்டர்டேக்கர் தப்பிச்சிட்டாரு. இல்லாட்டா அண்டர்டேக்கருக்கு போஸ்டர் அடித்து விட்டுருப்பானுங்க. ஸோ அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வயசாகிடுச்சு. கிட்டத்தட்ட 60 சர்ஜரி தன்னுடைய உடம்புல பண்ணியிருக்காரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் 63 நினைக்கிறேன். ஸோ அண்டர்டேக்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்ஜரி பண்ணியிருக்காரு. மூக்கில், காதில், எலும்பு, அவருடைய விழா எலும்புல, இடுப்பு எலும்புல, இது மட்டும் இல்லாமல் ஃபேஷியல் சர்ஜரியும் பண்ணியிருக்காரு. ஃபேஸில் கூட இருக்கிற போன் இருக்குல்ல, அதெல்லாம் உடஞ்சி அதில் கூட சர்ஜரி பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி தான் உடம்புல இத்தனை சர்ஜரியை பண்ணதுக்கு அப்புறமும் அவர் வந்து ரெஸ்லிங் பண்ணது அப்படிங்கிற பெரிய விஷயம். அதனால தான் அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குயிக்கான காலத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். என்னால் சண்டை போட முடியலப்பா முந்தி மாதிரி அப்படின்னு சொல்லி. ஸோ அவருடைய ஹெல்த் கண்டிஷன் அந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்குது. அப்படிப்பட்ட அண்டர்டேக்கர் கொஞ்சம் கார்லாம் ஓட்டும் போது கேர்ஃபுல்லாக ஓட்டினா நல்ல விஷயந்தான். ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்குது. ஏதோ ஒரு கடவுளோட கிருபை அவருக்கு இருந்திருக்குது. அண்டர்டேக்கர் ஒரு ஏத்தீசன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அவருடைய ஒய்ஃபான மைக்கேல் கோல் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கடவுளுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஒரு காலத்தில் கடவுளே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அண்டர்டேக்கரை சர்ச்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இவர் தான் கடவுள், இவர் தான் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிறிஸ்தவ முறையில் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஏத்தீசனாக இருந்தார். ஏத்தீசன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எந்த கடவுளுமே கிடையாது, நம்ம ஊரில் பெரியார் கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி எந்த கடவுளுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவரை கிறிஸ்தவ முறைக்கு மாற்றினது மைக்கேல் மிக்கோல் தான். அதாவது நம்ம அண்டர்டேக்கருடைய ஒய்ஃப் தான். அதே மாதிரி கொஞ்சம் டிரைவிங் ஓட்டும் போதும் பார்த்து எடுத்து ஓட்ட சொன்னால் நல்லாயிருக்கும்.
அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? எஸ், ஓடிசி ரோமன் ரெயின்ஸை பற்றி. ரசிகர்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, ரோமன் எப்போ ப்ரோ வருவார், Roman Reigns எப்போ வருவார், எங்களுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் ஒவ்வொரு வாரமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு அப்டேட் கிடைக்கும் பட்சத்தில் நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன் அதை பற்றி. இப்போ எனக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. WWE வந்து இந்த வாரம் மண்டே நைட் ரா வந்து பூஸ்டரில் நடத்துகிறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் மண்டே நைட் ராவை மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடத்துகிறாங்க. மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடந்தாலே பெரிய லெவலில் ஷோஸ் எல்லாம் நடக்கும். அதுதான் ஜான்சனோடைய ஃபைனல் ரா அப்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நடக்க போகிற பூஸ்டனுக்கும் வருவார், அடுத்த ராக்கும் வருவார். இப்போது அந்த ஷோக்கு Roman Reigns சர்ப்ரைஸாக வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. Roman Reigns சர்வைவர் சீரீஸில் இருப்பார். இன்னும் எத்தனை மண்டே நைட்டாக இருக்குது? 3 மண்டே நைட்டாக தான் இருக்குது. சர்வைவர் சீரீஸுக்கும் மண்டே நைட் ரா அப்படி கால்குலேட் பண்ணும்போது 9ஆம் தேதி ஒரு மண்டே நைட் ரா, 16ஆம் தேதி மண்டே நைட் ரா, 23ஆம் தேதி மண்டே நைட் ரா. இதில் 16வது நாள் மண்டே நைட் ரா இருக்குல்ல, அன்னைக்கு Roman Reigns வந்து ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அப்படி வந்தாருன்னா 23ஆம் தேதி நான் வார் கேமில் இருக்கேன்னு சொல்லுவார். 29ஆம் தேதி நடக்க போகிற சர்வைவர் சீரீஸுக்கு Roman Reigns வருவார். நான் இப்போ சொன்னதெல்லாம் அமெரிக்காவுடைய நாட்கள் தான். இந்திய நாட்கள் படி ஒவ்வொரு நாளும் அதிகமாகும். இப்போ நவம்பர் 9ன்னு சொன்னது 10, 17, அதே மாதிரி நவம்பர் 30 அந்த நாட்களில் நமக்கு ஷோ நடக்கும். சரிங்களா? ஸோ ரோமனுடைய ரிட்டர்ன் அப்படிங்கிறது மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் எதிர்பார்க்கலாமா? அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபா ஃபெமி அப்படிங்கிற வீரர், அவர் NXTல இருக்கார். NXTல இருக்க வரைக்கும் நல்லா தான் இருந்தார். இப்போ அவர் டைட்லாம் தோத்துட்டாரு. நல்லா ஆள் பார்க்கறதுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார். நெக்ஸ்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தார். இப்போ அவரை மெயின் ராஸ்டருக்கு கூட்டிகிட்டு வரலாம், ஒரு பெரிய புஷ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஈவன் இவரை பாபி லாஸ்லி மாதிரி ஆக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ WWE பார்த்தீங்கன்னா இவரை கூடிய சீக்கிரம் மெயின் ராஸ்டருக்கு கூப்பிட்டு வர போகிறாங்க. இப்போ உள்ள NXT super stars main ராஸ்டருக்கு வர ஏஜ் எல்லாம் ரொம்ப கம்மி தாங்க, 25, 26. அது மாதிரி இவருக்கும் 25 வயசோ 26 வயசோ நினைக்கிறேன், சம்திங் தெரில. ஆனால் சின்ன பையன்தான். ஆனால் ஆடு பார்க்கறதுக்கு ஜெயஜாண்டிக்காக இருக்கார்ல இவர். சோலோ சிக்காவா, டிஃபனிசேஷன் இவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் தான் WWEக்கு வந்தாங்க. இப்போ தாங்க பார்த்தேன், இவருக்கு வயசு வந்து 27. அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? ஜெஃப் ஹார்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜெஃப் ஹார்டியை WWE பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா தான் மெயின் ராஸ்டர் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக, அதாவது இப்போ ஜெஃப் ஹார்டி TNL இருக்காரு, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதுனால NXT வராங்க. ஆனால் ராஸ் மேட்டரில் சண்டை போட வைக்கணும் அப்படிங்கிறது WWE ஆசை. ஸோ அவருக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணி, ஏன்னா ஜெஃப் ஹார்டி கூடிய சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு, அவருடைய ரிட்டையர்மெண்ட் பயணம் அப்படிங்கிறது WWE பக்கம் இருக்கணும். எப்படி john cena, AJ Styles, கோடி ரோட்ஸ்க்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் பயணம் WWE இருக்குதோ அதே மாதிரி ஜெஃப் ஹார்டிக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஸோ ஜெஃப் ஹார்டியை கூட்டிகிட்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா அவர் வர்றது மட்டும் இல்லாமல் தன் பிரதரையும் கூப்பிடுறாராம். ஏன்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா Matt Hardy and Jeff Hardy ரெண்டு பேருமே ஒரு டீமாக தான் மேக்ஸிமம் ஆஃப் the லைஃப்பில் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஜெஃப் ஹார்டி சிங்கிள் டைட்டில் ரேஞ்சுனா டபிள்யூ நிறைய சாதனை பண்ணிருக்காரு, ஹெவி வெயிட் சாம்பியன், டபிள்யூ சாம்பியன்னு. பட் இருந்தாலும் தன்னுடைய கடைசி நாட்கள் தான் பிரதர் கூட ஹார்டி பாய்ஸாகவே போகணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஸோ டபிள்யூக்கு வரும்போது நான் டேக் டீமாக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. டபிள்யூ இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. கூடிய சீக்கிரம் ஹார்டி பாய்ஸை நம்ம மெயின் ராஸ்டரில் பார்க்கலாம். கூட்டிகிட்டு வாங்கப்பா, கூட்டிகிட்டு வாங்கப்பா, டேக் டீம் டிவிஷன் செத்து போய் கிடக்குது. கூடிய சீக்கிரம் டேக் டீம் டைட்டில் தேவை. அண்ட் அதுக்கப்படியாக நேற்றைக்கு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதோடைய ஆன்சரை பற்றி பார்க்கலாம். பெரிய லெவலில் கமெண்ட் இல்லை, முக்கியமான 3 கமெண்ட்ஸாக இருந்தது. சரி, நானும் ஓப்பன் பண்ணிட்டேன். 3 கமெண்ட்டுக்கான ஆன்சரை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, ஹாய் ப்ரோ, இப்போ இருக்கிற ரெஸ்லர்ஸில் யாருக்கு 2026 ராயல் ரம்பிள் வின் பண்ணுவாங்க நல்லா இருக்கும் நீ நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரான் பிரேக்கரை டபிள்யூ பெருசாக காட்டுறதுனால அவரை வின் பண்ண வைப்பாங்களோன்னு டவுட்டாக இருக்குது.
Bro.
Roman versus Cody chapter 3 நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும், அதுக்கான நாட்கள் வரும். அடுத்தது என்ன கேட்டிருக்காருன்னா, எப்போ ப்ரோ டிவியில் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்கில் வரும் ராஸ் மேக்டோனு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சரி, அதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான கமெண்ட்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நாளைக்கு காலைல ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.